அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. ஹஸ்ரத் ஜுனைதுல் பக்தாதி ரதியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்களுடைய சீடர்களில் ஒருத்தர் தான், ரொம்ப நெருங்கிய சீடர்களில் ஒருத்தவங்க இப்னுல் அத்தா அப்படின்னு சொல்லக்கூடிய பெரியார். அவங்க ஒரு நாளைக்கு சராசரியாக ரெண்டு குர்ஆன் ஷரீஃபை முடிச்சிருவாங்க. இதே மாதிரி பதினாலு வருஷமாக தொடர்ந்து இந்த அமல் செஞ்சிட்டு இருக்கிறாங்க. ஒரு தடவை அவங்க தனியாக அமல் செய்யக்கூடிய அந்த ஒரு மாடம், அந்த இடத்துல போய் அவங்களுடைய சீடர்கள்லாம் அவங்கள பார்க்குறக்காக வர்றாங்க. வந்து பார்க்குற நேரத்தில் தரையெல்லாம் அப்படி நனைஞ்சு போய் ஈரமாக கிடக்கு. இப்னுல் அத்தா அவங்கள பார்த்து அவங்களுடைய சீடர்கள்லாம் கேட்குறாங்க, ஷேக் அவங்கள தரையெல்லாம் நனைஞ்சிருக்கிற என்ன காரணம்னு கேட்குறாங்க. இப்னுல் அத்தா ரதியல்லாஹு அன்ஹு சொல்கிறாங்க, நான் சின்ன பிள்ளையாக இருக்கும்போது, விவரம் இல்லாமல் இருக்கும்போது நான் ஒருத்தருடைய புறாவை அவருக்கு தெரியாமல் அறியாத பருவத்தில் நான் எடுத்துகிட்டு வந்துட்டேன். எனக்கு விவரம் தெரிஞ்ச பின்னாடி நான் ரொம்ப மனசு வருத்தப்பட்டேன். அதுக்காக வேண்டி அந்த மனிதருக்கு அந்த மனிதர்கிட்ட போய் ஆயிரம் திருகமும் நான் கொடுத்துட்டு வந்துட்டேன். இருந்தாலும் நான் செஞ்ச தவறு அவருக்கு தெரியாமல் அந்த புறாவை எடுத்துகிட்டு வந்துட்டேனே அப்படின்னு நினச்சி பார்க்கும் நேரத்துலலாம் என்னை அறியாமல் கண்ணீர் வரும். தேம்பி தேம்பி அழுகுவேன், அந்த பாவத்தை நினச்சி வருத்தப்படுவேன். அந்த கண்ணீர் தான் நான் வணங்கக்கூடிய இந்த மாடத்தினுடைய தரையை ஃபுல்லாக நினச்சிருச்சு அப்படின்னு சொன்ன வரலாறை பார்க்கின்றோம். எவ்வளவு பேணுதலாக வாழ்ந்த இறைநேசர்கள். எனவே அந்த இறைநேசருடைய வாழ்க்கையை பின்பற்றுவோம். அல்லாஹ் நம்மையும் இறைநேசர்களாக அல்லாஹ் வாழச் செய்தருள்வானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.